ஹலோ பாட்டி.
என்னம்மா பேத்தி, எப்படி இருக்க? உடம்பு எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கேன் பாட்டி. நீங்க எப்படி இருக்கீங்க? தாத்தா எப்படி இருக்கா? மாமா எப்படி இருக்காவ?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. அங்க உங்க மாமியார் என்ன பண்ணியா, எப்படி இருக்கா?
ஆ, நல்லா இருக்காவ பாட்டி. இப்பெல்லாம் ஏதாவது வேலை வாங்கன்னா உங்களை தான் சொல்றேன். உடனே பயந்துட்டு வேலை செஞ்சிருக்கியாவன்னா பாத்துக்கிடுங்களா.
அப்படியாம்மா? நல்ல வேலை வாங்கு அவளை. அப்பதான் உன் சொல்லு பேச்சு கேப்பா. பேர பேத்தில வர போறவல்ல, அவளுக்கு அப்பதான் அறிவு வரும்.
ஆ, சரி பாட்டி. அப்பா உங்களுக்கு போன் பண்ணாவளா?
ஆமாம்மா, போன் பண்ணவ. சீமந்தம் எல்லாரும் வாங்கன்னு சொன்னவ, கண்டிப்பா வருவோமா. நீ சந்தோஷமா இருக்கணும், எப்பவும் கவலைப்படக்கூடாது. நாங்க எல்லாரும் வருவோமே.
ஆ, சரி பாட்டி. அந்த ரோசிக்கும் சொல்லியிருக்க பாட்டி.
ஆ, சரிம்மா, சொல்லிடு. நீ உன் உடம்ப நல்லா பாத்துக்கம்மா. என் கொள்ளு பேரனையும் கொள்ளு பேத்தியும் நல்லபடியா பெத்து கொடுத்துடணும்.
பாட்டி, உடனே ரெண்டா?
எது வருதுன்னு தெரியலல்ல, அதான் அப்படி சொன்னேன். வயித்துல இருக்க என் கொள்ளு பேரனையும் பேத்தியும் நல்லா பாத்துக்க.
ஆ, சரி பாட்டி. பாட்டி, நீங்க எப்ப கிளம்புறீங்க?
நாங்க ஃபங்க்ஷன் அன்னைக்கு காலையில அங்க இருப்போம்.
பாட்டி, எதுக்கு பாட்டி அன்னைக்கு வரியா? முன்னக்கூட்டியே வாங்க பாட்டி. இன்னைக்கே கிளம்புங்க, நாளைக்கு வந்துருங்க பாட்டி.
சரிம்மா பேத்தி, நீ சொல்லிட்டல. நான் தாத்தாட்டே உன் மாமன்காரிட்ட பேசிட்டு கிளம்பி.
பாட்டி, நீங்க மட்டும் இல்ல, எல்லாரும் கூட்டிட்டு வாங்க பாட்டி. அந்த ரோசியும் கூட்டிட்டு வாங்க. எல்லாரும் வந்தா தானே நல்லா இருக்கும்.
ஆ, சரிம்மா பேத்தி, வந்துருவோம். அப்புறம் வேற ஏதாவது சொல்லணுமாம்மா?
வேற ஒண்ணும் இல்ல பாட்டி, எல்லாரும் வந்துருங்க.
ஆ, சரிம்மா பேத்தி, அப்ப வச்சிரட்டுமா?
ஆ, சரி பாட்டி, வைங்க. ஐ, பாட்டி வரப்போறா, இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான்.
ஏங்க, பொம்பளை பிள்ளை பிறந்துட்டுனா?
எனக்கு ஒரு மகள் பிறப்பாள், அவள் என் பொண்டாட்டி போலவே இருப்பாள்.
ஓஹோ, அப்ப எல்லாத்துக்கும் ஒரு பாட்டு ரெடியா வச்சிருக்கிய. மாணிக்கம், வளகாப்பு முடிஞ்ச உடனே நான் எங்க அப்பா வீட்டுக்கு போயிருவேன். நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்க அம்மா வீட்டுல இருப்பீங்களா, என் கூட வந்து இருப்பீங்களா?
குழந்தை, நீ எதுக்கு உங்க அப்பா வீட்டுக்கு போகணும்? நீ இங்கதான் இருக்கணும். நான் உன்னைய பாத்துக்கிறேன் குழந்தை.
எப்படி பாதி நேரம் ஆபீஸ் போயிருவிய? நான் உங்க அம்மாட்ட ஒன்று ஒன்றுத்துக்கும் அல்லாடிட்டு கிடக்கணும். அங்க இருந்தாலாவது பச்சைக்கிளி என்ன நல்லா பாத்துக்கிடுவா. இங்க இருந்தா உங்க அம்மா ரெண்டு இடி ரெண்டு அடி அடிச்சுதான் ரசம் சோறே வச்சு தரவ. எங்க அப்பா வீட்டுல இருந்தா எனக்கு ஆசைப்பட்டதெல்லாம் கேட்டாச்சுன்னா செஞ்சு தருவாவில்ல. அங்க இருந்தாலாவது ரோசா பக்கம் அடிக்கடி வந்து என்னைய பாத்துக்கிடுவா. வீட்டுக்குள்ளேயே கிடந்து எனக்கு இங்க மூச்செல்லாம் முட்டுது. இங்க பாருங்க, உங்க அம்மா ஒரு நேரம் என்கிட்ட சிரிச்சு கூட பேச மாட்டாவ. இப்படியே இங்க என்ன 3 மாசம் இருந்தேன்னு வச்சிருங்க, பிறக்கிற பிள்ளை உங்க அம்மா மாதிரியே உம்முன்னு பிறக்கும்.
<laughs> குழந்தை, எங்க அம்மாவும் சிரிச்ச முகம்தான் குழந்தை.
எப்ப சிரிச்சாவ? நீங்க வயித்துல இருக்கும்போது சிரிச்சாவளோ?
நானா உங்க அம்மா சிரிச்சு ஒரு நேரம் பார்க்கலப்பா. அவிய முறைச்சிக்கிட்டே தெரியதான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
குழந்தை, உன்னைய நான் புடிச்சிருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பா குழந்தை.
மாணிக்கம், அப்படின்னா உங்க அம்மா சிரிக்காததுக்கு நான் தான் காரணம்னு சொல்ல வரீங்களோ?
அப்படி சொல்ல வரல குழந்தை, ஆனா அதான் உண்மை.
சொல்லிட்டீங்களா அப்படின்னா நான் இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளிநடப்பு பண்றேன்.
குழந்தை சும்மா இரு குழந்தை. எங்க அம்மா அழகா சிரிப்பா, நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. பேரன் பேத்தி எல்லாம் பிறந்த பிறகு எப்படி சிரிக்கான்னு உனக்கே தெரியும்.
மாணிக்கம், நீங்களும் பேரன் பேத்திங்கிறிய, பாட்டியும் கொள்ளு பேரையும் கொள்ளு பேத்திங்க. அவ என்ன எல்லாரும் ரெண்டுக்கு அடி போடுறீங்களே என்ன?
குழந்தை, இப்பவே ரெண்டு பிறந்தாலும் நல்லாதான் இருக்கும். ஆனாலும் இப்ப பிறக்காட்டி பிறகு பிறக்கலாம்.
ஓஹோ, அப்படி வரீங்களோ? சரி மாணிக்கம், நம்ம ரெண்டு பேரும் அப்படியே வாக்கிங் போயிட்டு வரலாம், வரீங்களா?
சரி குழந்தை, கூட்டிட்டு போறேன். வளகாப்பு முடிஞ்ச உடனே நீ சொன்ன மாதிரி உங்க அப்பா கூட போயிருவியா குழந்தை?
ஆமா மாணிக்கம்.
குழந்தை, அப்படின்னா நானும் அங்கேயே வந்துருவா.
மாணிக்கம், நீங்களுமா மாசமா இருக்கிய?
குழந்தை விளையாடாத குழந்தை, உன்னை பார்க்காம பேசாம நான் எப்படி இருப்பேன்?
நீங்க என்னைய பார்த்து பேச வந்தீங்கன்னா உங்க அம்மா என்னைய பார்த்து ஏச வருவாவ. பரவாயில்லையா மாணிக்கம்?
பரவாயில்ல குழந்தை, எங்க அம்மையும் சமாளிச்சுக்கிடலாம். ஆனா உன்னைய பார்க்காம இருக்க முடியாதுல்ல.
ஓஹோ, அப்படி போதும். அப்ப நான் ஏச்சி வாங்கிட்டே இருக்கணும்னு உங்களுக்கு ஆசை. பார்க்கலாம் பார்க்கலாம் என்னதான் நடக்குன்னு.
சரி வா குழந்தை, வாக்கிங் போலாம்.
ஆ சரி மாணிக்கம்.
டாடி, ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க, நாங்க செய்யோம். ஆமா குழந்தை டாடி, எங்கிட்ட வேலை இருந்தா சொல்லுங்க, நாங்க செய்யோம்.
அம்மா, நானே வேலை இல்லாம சும்மாதாம்மா உட்காந்துருக்கிறேன். என் வேலையை தான் நீங்க ஏத்துக்கிட்டீங்களே, உங்களாண்ட தான் நான் ஏதாவது வேலை செய்யணுமான்னு கேட்கணும்னு நினைச்சின்னு இருந்தேன்.
<laughs> டாடி, எதுக்கு இப்படி கவலைப்படுறீங்க வேலை இல்லைன்னு சொல்லி? உங்க மகளுக்கு சீமந்தம் நடக்கும் போது வேலை இல்லாமையா இருக்கும்?
இருக்குதுமா, ஊடு ஊடா போய் சீமந்தத்துக்கு எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடணும். இதே விஷயத்த ஒரு லேடிஸ் போய் கூப்பிட்டா நல்லா இருக்கும். நான் போய் கூப்பிட்டா நல்லா இருக்குமா? அதான் யோசிச்சுனே இருக்கிறேன்.
<laughs> அவ்வளவுதானே டாடி, நாங்க எதுக்கு இருக்கோம்? நாங்களே போய் எல்லாரையும் வளகாப்புக்கு வாங்கன்னு சொல்லிட்டு வந்துரியோம். ஆமா குழந்தை டாடி, நீங்க எதுக்கு கிடந்து அலைஞ்சிட்டு கிடக்குறிய? அதான் நாங்க இருக்கோம்ல, நானும் சரோஜாவும் போய் ஒரு ஒரு வீடா போய் சொல்லிட்டு வந்துரியோம்.
சரிம்மா, அந்த வேலையும் நீங்களே ஏத்துக்கிறீங்களா? உங்களுக்கு இந்த ஊருக்குள்ள எல்லா ஊடையும் தெரியும், எல்லாரையும் தெரியும். இதுவும் நல்லதுக்கு தான். போங்கம்மா, போய் சொல்லிட்டு வாங்க. அந்த பந்தல்கார தம்பி வரேன்னு சொல்லியிருந்தான், அவன் எப்போ வரான்னு பார்த்துட்டு நான் இங்கே இருக்கிறேம்மா. நீங்க போய் வீடு வீடா சொல்லிட்டு வாங்க.
ஆ சரி டாடி சரி. ரோசா பக்கம் வாங்கக்கா, போவோம். ம் சரி சரோஜா வா.
நல்ல இடத்துக்கு தான் வந்து சேர்ந்துருக்கிறோம். நல்ல மனுஷாளுங்க கூட பழகி இருக்கிறோம். இதை நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரங்களா இருந்தாலும் தவிச்சா வாய்க்கு தண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த பொண்ணுங்க சொந்தக்காரங்க மாதிரி வந்து வேலை செய்யுது. இதுக்கெல்லாம் நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். அதுலயும் என் பொண்ணு குழந்தை, என் மூத்த குழந்தை மாதிரி. என்னை அவ அப்பா மாதிரி நினைக்கிறா. அவளுக்கு நான் செய்யாம வேற யார் செய்வாங்கோ? சமுந்தியம்மா என்னைய பார்த்து நக்கலா கேட்டாங்கோ, தங்கத்துல வளையல் போட முடியுமான்னு. அவங்க பாக்குற மாதிரி என் குழந்தைக்கு ஒரு பவுன்லயாவது தங்கத்துல வளையல் போட்டே ஆகணும். அப்போ அவங்க மூஞ்சி கொண்டு போய் எங்க வச்சுப்பாங்கோ? பச்சைக்கிளி, எம்மாடி பச்சைக்கிளி.
சொல்லுங்கள் டாடி, சொல்லுங்கள்.
நீ வேலைக்கு போன காசுல எவ்வளவுமா சேர்த்து வச்சிருக்கிற? அப்பாவுக்கு சம்பள பாக்கியில ஏதாவது மிச்சம் கிச்சம் இருக்குதா?
ஆம் இருக்கு டாடி, உண்டியலில் சேமித்து வைத்திருக்கிறேன்.
ஆ சரிம்மா பச்சைக்கிளி, அந்த உண்டியல வச்சிடலாமா?
உடைத்து விடலாம் டாடி, அப்படி என்ன அவசரம்?
அதுவாம்மா, உன் அக்கா குழந்தைக்கு அதை வச்சுதான் வளகாப்பு பண்ணலாம்னு நினைச்சுன்னு இருந்தேன். ஆனா அந்த ரோசா பூ பொண்ணே பண்ணிடுறேன்னு சொல்லிடுச்சு. அப்படியே கொஞ்சம் காசை அவங்களுக்கு குடுத்துட்டு மிச்சம் இருக்கிறத உன் அக்காவுக்கு ஒரு வளையல் பண்ணி போடலாம்னு நினைக்கிறேம்மா. ஏன்னா சம்மந்தியம்மா உங்களால தங்கத்துல வளையல் வாங்கி போட்டுற முடியுமான்னு கேட்டாங்க. என் குழந்தை என் குழந்தைன்னு நான் வார்த்தைக்கு 100 தடவை சொல்றேனே தவிர அவளுக்காக நான் ஒண்ணுமே செஞ்சது இல்லம்மா. அந்த அம்மா கேட்ட இந்த ஒரு விஷயத்தையாவது செஞ்சு அந்த அம்மா மூஞ்சில கரிய பூசணும்னு தோணுதுமா. அதுக்காக தான் கேக்குறேன், 1 பவுன்ல அக்காக்கு வளையல் வாங்கி போட்டுருவோமா?
சரி டாடி, செய்யுங்கள். நானும் வருகிறேன், போய் தங்க வளையல் எடுத்துட்டு வரலாமா?
சரிம்மா பச்சைக்கிளி, முதல்ல எவ்வளவு காசு இருக்குதுன்னு எண்ணுமா.
சரி டாடி. மீன்காரக்கா, மீன்காரக்கா, மீன்காரக்கா இருக்கீங்களா? ரோசாப்புக்கு என்ன இருந்தப்ப இருக்கீங்களான்னு கேட்டுட்டியே. ஆண்டி இருப்பா வேணும், வயசாகல. சரோஜா, மீன்காரக்கா வீட்டுக்குள்ள தான் இருக்காவளா, வெளியே போயிட்டாவளான்னு நினைச்சிட்டு தான் அப்படி கேட்டேன். வீட்டுக்குள்ள தான் இருப்பாவ, எப்ப பார்த்தாலும் புக்கு படிப்பாவ, அப்புறம் நியூஸ் பேப்பர் வாங்கி மேய்வாவ, அப்புறம் வீட்டு கணக்கெல்லாம் குறிப்பெடுப்பாவ. இப்படி ஆண்டி இப்போ ரொம்ப பெரிய விஷயம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காவ. ஆண்டி, பிசாண்டி, கொஞ்சம் வெளியே வாங்க பிசாண்டி. வாங்க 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 ஓனர் அண்ணி, உட்காருங்க. என்ன கருவாடுக்கு திடீர்னு பாசம் கொப்பளிக்குது? அண்ணி, ஓனர் அண்ணி, நின்னுட்டே இருக்கீங்களே, உட்காருங்க அண்ணி. நான் உங்களுக்கு காபி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா, இல்லைன்னா டீ போட்டு எடுத்துட்டு வரட்டுமா? உங்களுக்கு என்ன குடிக்க பிடிக்கும் அண்ணி? ரோசப்பக்கா, கொஞ்சம் கிள்ளுங்களா. எதுக்கு சரோஜா, ஏன் அப்படி கேட்க? இல்லக்கா, கொஞ்சம் கிள்ளுங்களா. ஆ, ஏக்கா வலிக்குதுக்கா, நிஜம்தான். இந்த கருவாடு என்ன பாசமலை போலியா? கூட வந்திருக்க ரோசாப்பூ கண்டுக்கவே மாட்டீங்க. அண்ணி, ஜூஸ் எடுத்துட்டு வரட்டுமா? இருக்கட்டும் பூ. உங்க அம்மா எங்க வீட்டுல ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலாம், நாங்க ரெண்டு பேரும் வந்திருக்கோம். அப்படியா அண்ணி? இருங்க, நான் எங்க அம்மா கூப்பிடுறேன். எம்மா, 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 ஓனர் அண்ணி வந்திருக்காங்க. என்னது, ஓனர் அண்ணியா? யார் அது? ஓஹோ, இவியல தான் சொன்னியாக்கா. ஓனர் நீங்க தான் வந்திருக்கீங்களாங்க. ஆமாண்டி, ஓனர் அண்ணினா நான் தானே. வேற வேணும் உங்க வீட்டுக்கு வேற யார் வருவான்னு எதிர்பார்த்தியே? அது ஒண்ணும் இல்ல ஓனர், நீங்க உட்காருங்க. இருக்கட்டும் பிசாண்டி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போறதுக்கு தான் ரெண்டு பேரும் வந்திருக்கோம். ரோசாப்பூ, முக்கியமான விஷயமா என்னன்னு சொல்லு. இந்த மீன்காரிக்கு என்னாச்சு? நான் பேசிட்டு இருக்கேன், இந்த ரோசாப்பூ கிட்ட பையனு போறா. மீன்காரக்கா, குழந்தைக்கு வளகாப்புல, அதான் சொல்லிட்டு போலான்ட்டு நானும் சரோஜா வந்திருக்கோம். அப்படியா? உட்காரு ரோசாப்பூ, காபி குடிச்சிட்டு போலாம். ஏ மீன்காரி, உங்க குடும்பத்துக்கு ஏதாவது நோக்காடு இருக்கோ? எதுக்கு அப்படி கேக்குறிய ஓனரு? பிறகு உன் மொவ என்னன்னா என்னைய மட்டும் தான் உட்காருங்க காப்பி போட்டு கொண்டு வரேங்க. நீ என்னடான்னா அந்த ரோசா பக்கம் மட்டும் தான் உட்காரு காப்பி கொண்டு வரேங்க. என்ன கண்ணு ஒண்ணுதான் தெரியுதா இல்ல ரெண்டும் தெரியுதா? ஓனரு, ரெண்டு பேரும் ஒன்னடியா தானே வந்திருக்கிய. ஒருத்தர் சொன்னா இன்னொருத்தர் சொன்ன மாதிரி தான் ஓனரு. ஓ அப்படியா, சரி சரி. ஏம்மா கண்ணுமணி, வளகாப்புக்கு வந்துரு.
ரோசா பக்கம் வாங்க போவோம். ஓனர், சின்ன பிள்ளைகிட்ட சொல்லிட்டு போறீங்களே வளகாப்புக்கு, உங்களுக்கு இது நியாயமா? ஒருத்தர்ட்ட சொன்னா குடும்பத்துக்கே சொன்ன மாதிரி. கண்ணுமணி வந்துரு. இந்த ஓனர் வார வாரம் சின்ன பிள்ளைகளையும் சேர மாட்டேங்காவ, பெரிய பிள்ளைகளையும் சேர மாட்டேங்காவ. என் மாவள வந்து கூப்பிட்டுட்டு போறாவ, என்ன கதை இதெல்லாம்? ஒரு முறைக்கு ஆகுமா? எம்மா, அண்ணி வீடு தேடி வந்து கூப்பிட்டுருக்காங்க, நம்ம சீமந்தத்துக்கு குடும்பத்தோட போவோம். ஆ, போவோம், போவோம். இவியலுக்காக இல்லைனாலும் குழந்தை பிள்ளைக்காக போகணும். இவிய கூப்பிட்ட லட்சணத்துக்கு இவிய வீட்டுக்கு நான் கால் எடுத்து வைக்க மாட்டேன். குழந்தைக்குங்கிறதுனால தான் போகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பா போவோம் கண்ணுமணிமா. ம், சரிம்மா. உள்ள யார் இருக்கா? வெளியே வாங்க. பூக்களே, சற்று ஓய்விடுங்கள். அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள். பூக்களே, சற்று ஓய்விடுங்கள். அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள். பாத்து பாத்து, ஓய்வுல அவ்வளவு பூவும் தூங்கிட போகுது. கும்பிடுறேன் ஓனர். ஆ, ஆ, ஆ. அப்புறம் நாங்க எதுக்கு வந்தோம்னு சொல்லிடுறேன். அது எனக்கு தெரியும் ஓனர், பேசி முடிக்கிறதுக்கு தானே. வலது கால் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள வாங்கோ. சை, என்னத்த பேசி முடிக்க போறோம்? தம்பி, நாங்க பேசி ஒண்ணும் முடிக்க வரல. என்னது தம்பியா? அந்த மீன்காரி கிழவிய அண்ணேன்னு கூப்பிட்டு, இது என்ன தம்பிங்குது? சை, என்ன இளவ கன்றாவியோ. ஓனர், அப்படின்னா எதுக்கு வந்திருக்கீங்க? அத நான் சொல்லி தம்பி. நீங்களா? வேண்டாம், ஓனரே சொல்லட்டும். ஓனர், சொல்லுங்க. ஏன், நான் சொன்னாலும் அந்த விஷயத்தை தான் சொல்ல போறேன், அவி சொன்னாலும் அதே விஷயத்தை தான் சொல்ல போறவ. ஓனர், நீங்க அந்த விஷயத்தை சொல்லலாம், எப்படி அவங்க சொல்ல முடியும்? நீங்க சொல்லுவீங்கன்னு தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். சொல்லுங்க ஓனர், சொல்லுங்க. சரோஜா, அதான் தம்பி ஆசைப்படியார்ல, நீயே சொல்லு. ரோசப்பக்க வளகாப்பு சொல்லக்கு எனக்கு பெரிய ஆசை. யார் சொன்னாலும் ஒண்ணுதான், நீங்க சொல்லுங்க. எனி போற வீட்ல வேணா நான் சொல்லிக்கிறேன். ஓ, அப்படி சொல்லிட்டு அப்ப நான் சொல்லி. தம்பி, அது வந்து. வேண்டாம், வேண்டாம், ஓனரே சொல்லட்டும். ஓனர், சொல்லுங்க. சரி, சோதனை பெருஞ்சோதனையா தான் இருக்கு. சொல்லி தொலைக்கேன். குழந்தைக்கு வளகாப்பு. அவ்வளவுதானா? இத சொல்றதுக்கா ரெண்டு பேர் வந்தீங்க? அப்படின்னா எதை சொல்லுவான்னு எதிர்பார்த்தா? ஒண்ணும் இல்ல ஓனர், ஃபங்க்ஷன் தானே, பொண்டாட்டியும் கூட்டிட்டு வந்துருவோம். பொண்டாட்டிக்கு வளையல் போட்டு விடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். இன்னொரு தடவை என் முன்னாடி பொண்டாட்டின்னு சொன்னா அடிக்கும். ஐயோ, என் பொண்டாட்டி இல்ல, அவன் பொண்டாட்டி. <laughs> ஓனருக்கு பொசிசிவ்னஸ் வந்திருக்கே, அப்போ சீக்கிரமே முடிஞ்சிரும். ரோசப்பக்கம் அந்த காலி கிரவுண்ட ரொம்ப நேரம் பார்க்க முடியல, வாங்க போவோம். ஆ, சரி சரோஜா. ஐயோ, ஓனர் போயிட்டாங்க. பூக்களே, நீங்கள் எழுந்து விடுங்கள். அவள் சென்று விட்டாள், அவள் சென்று விட்டாள்.
பெரியவரே, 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 இருக்கீங்களா?
என்னது பெரியவரா? முறை சொல்லி கூப்பிடுமா, இல்லைன்னா பேர சொல்லி கூப்பிடு. எனக்கு என்ன வயசாயிட்டு?
ஆமா ஆமா, தாத்தா இப்பதான் சின்ன பையன். குச்சி கீழே விழுந்துடக்கூடாதுன்னு பிடிச்சிருக்காரு, அவ்வளவுதான். நீங்க தாத்தா கீழே விழுந்துடக்கூடாதுன்னு சப்போர்ட்டுக்கு பிடிச்சிருக்காருன்னு தப்பா எடுத்துக்கிடாதுங்க. ஆ சரி சரோஜா.
என்னம்மா ஓனர், இந்த அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்கா?
என்னது, இந்த அம்மாவா? இனி பார்த்தா வயசான அம்மா மாதிரியா தெரியுது. தாத்தா நானும் சின்ன பிள்ளைதான், சரோஜா விட கொஞ்சம் தான் பெரியவ.
அப்படியம்மா, பார்க்க அப்படி தெரியல. கொண்ட போட்டிருக்கா, குண்டா வேற இருக்கால்ல.
சரோஜா, தாத்தா என்ன சொல்லியாரு? ஏக்கா, அவருக்கு கண்ணு பீசி போயிட்டு அவர் கண்ணாடி போட்டு தெரியா. சும்மா இருங்கக்கா, சாக்கா வருங்க. ம் சரி சரோஜா. கண்ணு தெரியலன்னா கொண்டு எப்படி கரெக்டா சொன்னாரு? தாத்தா, எங்க வீட்ல குழந்தை இருக்கல்ல, அவளுக்கு வளகாப்பு வச்சிருக்கோம், வந்துருங்க.
அப்படியா? அந்த பிள்ளைக்கு வளகாப்பு வரைக்கும் வந்துட்டு, எனக்கு என்ன வளகாப்பு பண்ணியதுக்கு பொண்ணே கிடைக்கலம்மா.
தாத்தா எதுக்கு கவலைப்படுறிய? அந்த குழந்தைக்கு வளகாப்பு நடக்கல, ரெண்டு வளையல் வாங்கிட்டு வந்து போட்டு விட்டு போங்க. ஆமா பெரியவரே, அவளை உங்க குழந்தை மாதிரி நினைச்சிட்டு ரெண்டு தங்க வளையல் வாங்கிட்டு வந்து போடுங்க.
ஐயையோ, அவ்வளோ பெரிய குழந்தைலாம் எனக்கு வேண்டாம்மா. எம்மாடி ஓனர், உன் வீட்டுல ஒரு பிள்ளை இருக்குல்லம்மா, அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை பாக்குறீங்களா?
ஆமா தாத்தா, அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு தான் எனக்கு கிடைக்கல.
என்னம்மா சொல்லி, அந்த பாப்பாக்கு என்னம்மா மாப்பிள்ளை கிடைக்கல?
ஆமா தாத்தா, பாப்பாக்கு கிடைக்கல.
மாப்பிள்ளை பையன் கண்ணு முன்னாடியே இருக்கானா, தெரிய மாட்டேங்க என்னம்மா?
கண்ணு முன்னாடியே நின்னாலும் தெரியாது தாத்தா. யார் யாருக்கு யாருன்னு எழுதி வச்சிருக்கோ அதான் வரும். வரும்போது பாத்துக்கிடுவோம். நாங்க வாரம் தாத்தா, வளகாப்புக்கு வந்துருங்க.
ஆ சரிப்பா ஓனர். அந்த பாப்பாக்கு என்னமா மாப்பிள்ளை கிடைக்கல? இவ்வளோ அழகான மாப்பிள்ளைய விட்டுட்டு வெளியே தேடினா எப்படி கிடைக்கும்? நான் இங்கதான் இருக்கேன், நேர்ல வாரேன்.